ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா இடையுமே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. மழை டைமில் ஈவினிங்னால ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு எல்லாருக்கும் தோணே தான். நம்மளும் அப்படியே யோசிச்சையில் வீட்டில் இப்போ சடன்லி செய்கிற மாதிரி அவல் மட்டும்தான் இருந்து அதை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் அவல் வடை செய்து பார்க்கலான்னு செய்து பார்த்துருந்தேன். டேஸ்ட்டு உண்மைக்குமே சூப்பராக இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சமையல் பெட்டிக்கடை வீடியோ எல்லாமே நம்ம கடை வீடியோவில் வந்துட்டுருக்கு. அவல் ஒரு 2 கப் அளந்து அதை வந்து கொஞ்சமாக கழுவிருக்கேன். எங்கள் ஊரில் உள்ள அவல் எப்போவுமே திக்னஸாக இருக்கும், அதனால் கழுவி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான பைசஸ், அதாவது பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து மல்லிக்கீரை, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாமே குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மொதல் ஊற வச்சு அவலை நம்ம போட்டாச்சு. நல்லா ஊறி இருக்குது. ஊறல்னா கொஞ்சம் நம்ம தண்ணியுமே சேர்த்துக்கிடலாம். ஊறின அவலில் இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஒரு பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் தயிர் சேர்க்கணும். இதில் வந்து ஒரு பாக்கெட்லேயே வந்து நமக்கு 4 ஸ்பூன் தயிர் இருக்கும். தயிர் சேர்த்துட்டு உரப்புக்காக வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா 3 கட் பண்ணி வச்சுருக்கனால ஒரு 1/4 ஸ்பூன் தான் வத்தப்பொடி போட்டிருக்கேன், நிறையவே போடலை. நீங்கள் உங்களுக்கு உரப்பு கூடுதலாக வேணால் நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த அவலுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். அப்புறமா வெட்டி வச்சுருக்க அந்த பல்லாரி, பச்சை மிளகா, மல்லிக்கீரை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விரவிக்கிடலாம். அவல், மாவு, தயிர் எல்லாமே விரவிக்கிடுங்க. ஏன்னா பட் வந்து நம்ம அவலை ஊற வச்சு வச்சுருக்கோம், அந்த தயிரில் உள்ள தண்ணி இருக்கும். எல்லாம் போட்டு நல்லா கைப்பட நல்லா விரவுங்க. விரவின பிறகு தான் தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம ஊற்றினா போதும். இப்போ விரவு முன்னாடியே ஊற்றினோம்னா கிளுகிளுன்னு ஆயிரும், அது வந்து வடைக்கு நல்லா இருக்காது. இப்போ ஒரு சிட்டிகை சோடா உப்பு அதுக்கு தேவையானது போடுறேன். நிறைய போடாண்டா ஒரு சிட்டிகை போட்டால் போதும். தேவையான உப்புமே போட்டிருக்கேன். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து நான் பெருஞ்சீரகம் நல்லது, டேஸ்ட்டும் வாயில் கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அவல், மாவு, தயிர், அந்த உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் உருட்டி தட்டி பார்த்துக்கிடலாம். தட்டி பார்க்கும்போது இதே மாதிரி வெடிப்பு இருக்குது. அப்போ தண்ணி காணாது. அப்போ என்ன செய்யலான்னா இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம விரவணும். இந்த வெடிக்கிற ஸ்டேஜ் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய ஊற்றிடாண்டா கொஞ்சம் தொளிச்சு கொஞ்சம் விரவிக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தட்டு பிடிக்கும், தட்டும் போது நல்லா வெடிக்காமல் அழகாக இருந்துன்னா அந்த அளவு தூக்கி நம்ம அடுப்பில் எண்ணெயை சூடு பண்ணி போட்டு எடுத்துடலாம் அந்த ஸ்டேஜில். இப்போ நல்லா அழகாட்டு விரவி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வடையை அழகாக தட்டி நம்ம தட்டையில் ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். உடனே தான் தட்டி போடணும்னு தேவையில்லை. ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சுட்ட பிறகு போட்டு எடுத்திங்கன்னா சிம் ஃப்ளேவில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும்.
சின்ன பசங்க சாப்பிடனா சாஸ் வச்சு சாப்பிடலாம். வெறுமனையுமே வந்து இந்த வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உள்ளதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல சமையல் வீடியோ எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் வந்திருக்கு. அது கூட வந்து மசாலா ரெடி பண்ணி விற்கிறது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு உள்ளதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வீட்டில் செய்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா பிடிக்கும். சூடாக இஞ்சி, ஏலக்காய், புதினாலாம் போட்ட ஒரு டீ, அந்த வடையும் சாப்பிட அவ்வளோ ருசியாக இருந்து. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்.